Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 46. சிலாஸ் தன் அறையில் குப்புறப்படுத்த நிலையில் காயங்களை காற்றில் ஆறப்போட்டபடி படுத்திருந்தான். அன்றைய இரவில் எடுத்த பயிற்சியை இரண்டாவது முறையாக மேற்கொண்டதில் அவன் பலவீனமாகவும் கிறுகிறுப்பாகவும் உணர்ந்தான். தன் தொடையில் இருந்த பெல்ட்டை சிலாஸ் இன்னும் எடுக்கவில்லை. உட்புற தொடையிலிருந்து ரத்தம் வழிவதை இப்போதும் அவனால் உணர முடிந்தது. இருந்தாலும் அவன் பெல்ட்டை உருவி எடுக்கவில்லை. சர்ச்சை மோசம் செய்துவிட்டேன். அதற்கும் மேல் பிஷப்பை மோசம் செய்துவிட்டேன். இன்றைய இரவு பிஷப் அரிங்காரோசாவுக்கு ஒரு விடுதலை நாளாகத்தான் இருந்திருக்க வேண்டும். 5 மாதங்களுக்கு முன்பு வாடிகனின் கேண்டல்போ கோட்டையிலிருந்து சந்திப்பை முடித்துவிட்டு பிஷப் திரும்பி வந்தார். அவ்விடத்தில் அவருள் மாற்றம் நடந்திருக்கும்படி ஏதோ நடந்திருக்க வேண்டும். சில வாரங்களாக மன அழுத்தத்துடன் இருந்த பிஷப் அரிங்காரோசா இறுதியில் சிலாசிடம் அந்த செய்தியை பகிர்ந்து கொண்டார். இது நடக்காதது. என்னால் இதை ஒப்புக்கொள்ள முடியாது, சிலாஸ் கூவினான். உண்மைதான், நினைத்து பார்க்க முடியாதுதான். இன்னும் 6 மாதங்கள்தான் என்றார் அரிங்காரோசா. பிஷப்பின் வார்த்தைகள் சிலாஸை பயமுறுத்தின. அவன் கடவுளிடம் வழிகாட்டும்படி வேண்டினான். அந்த இருள் சூழ்ந்த நாட்களிலும் கடவுளிடமும் கோட்பாடுகளிடமும் அவன் நம்பிக்கை பொய்த்து போய்விடவில்லை. ஒரு மாதம் கழிந்த பிறகே மந்திர காலமென மேகங்கள் சற்றே விலகி வாய்ப்புக்கான வெளியானது மீண்டும் பிரகாசிக்கத் தொடங்கியது. தெய்வீக குறியீடு. அரிங்காரோசா அதை அவ்வாறுதான் அழைத்தார். முதல் முறையாக பிஷப்பிடம் நம்பிக்கை தெரிய ஆரம்பித்தது. சிலாஸ், கடவுளானவர் வழியை பாதுகாப்ப நமக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். எல்லா போர்க்களங்களையும் போலவே நம்முடைய போர்க்களமானது தியாகம் செய்ய வைக்கும். நீ கடவுளின் போர்வீரன் ஆகுவாயாக என்று ரகசிய குரலில் கூறினார். பிஷப் அரிங்காரோசாவை முன்பு சிலாஸ் மண்டியிட்டு அமர்ந்தான். அந்த மனிதரே அவனுக்கு புதியதொரு வாழ்வை தந்தவர். நான் கடவுளின் ஆடு. உங்கள் மனம் விருப்பம் போல் என்னை மேய்க்கலாம் என்றான் சிலாஸ். வந்திருக்கும் வாய்ப்பை அரிங்காரோசா சிலாசிடம் விவரித்த போது இது கடவுளின் வேலைதான் என்பதை சிலாஸ் அறிந்தான். மாயாஜால விதி. இதை வரையறுத்து தன்னை தானே டீச்சர் என்று அழைத்து கொண்ட அந்த மனிதனிடம் சிலாஸ் தொடர்பு கொள்ளும் ஏற்பாட்டை அரிங்காரோசா செய்தார். டீச்சரும் சிலாசும் நேருக்கு நேர் சந்திக்கொள்ளவில்லை என்றாலும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் தொலைபேசியில் பேசிக்கொள்ளும்போது டீச்சரின் நம்பிக்கை மற்றும் அவருடைய அளப்பரிய சக்தி ஆகியவற்றின் ஆழத்தை கண்டு அவரிடம் பெரும் பக்தி கொண்டவன் ஆனான்.
டீச்சர் எல்லாம் அறிந்தவர் போல காணப்பட்டார். அந்த மனிதரின் கண்களும் காதுகளும் எல்லா இடங்களிலும் உள்ளதைப் போல் தோன்றினான். இந்த தகவல்களை எல்லாம் அவர் எந்த இடத்திலிருந்து பெறுகிறார் என்று சிலாசுக்கு தெரியாது. ஆனால் அரிங்காரோசா டீச்சரிடம் அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை கொண்டிருந்தார். அதையே சிலாசிடமும் அவர் சொன்னார். டீச்சரின் கட்டளைப்படி நீ செயல்படு, அப்பொழுதுதான் நாம் வெற்றி பெறுவோம் என்று சிலாசிடம் பிஷப் கூறினார். வெற்றி. சிலாஸ் இப்பொழுது வெற்றுத்தரையை உற்று பார்த்தபடி அந்த வெற்றி அவர்களிடமிருந்து கை நழுவி போய்விட்டதோ என்று பயந்தான். டீச்சர் ஏமாற்றப்பட்டு விட்டார். அந்த சாவியானது எங்கோ தொலைவில் உள்ளது. இந்த ஏமாற்றத்தினால் எல்லா நம்பிக்கைகளும் போய்விட்டன. சிலாஸ் பிஷப் அரிங்காரோசாவை அழைத்து எச்சரிக்கை தர விரும்பினான். ஆனால் இன்றிரவு அவரை தொடர்பு கொள்ள முடியாமல் டீச்சர் ஏற்பாடு செய்து விட்டார். நம்முடைய பாதுகாப்பிற்காக. இறுதியில் மிகுதியான மனக்கலக்கத்தில் தள்ளாடி தரையில் கிடந்த அங்கியை சிலாஸ் தவழ்ந்து சென்று எடுத்தான். பின் அதன் பாக்கெட்டிலிருந்து செல்போனை எடுத்து கூனி குறுகி தலை குனிந்தபடியே எண்களை தட்டினான். டீச்சர் என்றபடி ரகசிய குரலில் அவன் பேசினான். எல்லாம் போய்விட்டது. சிலாஸ் சற்று இம்மி பிசக்காமல் அவன் ஏமாற்றப்பட்டான் என்பதை அம்மனிதனிடம் சொல்லி முடித்தான். டீச்சர் பதில் சொன்னார். நம்பிக்கையை சட்டென இழந்து விடுகிறேன். இப்பொழுதுதான் அந்த செய்தியை கேட்டேன். அது நம்ப முடியாதது என்றாலும் வரவேற்கத்தக்கதுதான். ரகசியம் உயிர் வாழ்கிறது. ஜாக்வாஸ் ஜூனியர் அந்த செய்தியை சாகும் முன் கைமாற்றி விட்டார். நான் விரைவிலேயே உன்னை அழைக்கிறேன். இன்றிரவு நாம் வேலை இன்னும் முடியவில்லை.